Hi friends, நாம் இந்த வீடியோவில் தமிழில் உள்ள நூறு மயங்கொலி சொற்களை பார்ப்போம். நாங்கள் நூறு மயங்கொலி சொற்களை பத்து பத்தாக பிரித்து போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டெய்லி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஈஸியாக படிக்கலாம். ஸ்கூல் போர்டு எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Sixth to ninth Tamil composition பயிற்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் மீனிங் மட்டும் படிக்கிறத விட சென்டென்ஸ் கூட படிக்கும்போது மறக்கவே மறக்காது. ஸோ வாங்க மயங்கொலி சொற்கள் படிக்கலாம். மயங்கொலி சொற்கள் பகுதி ஆறு. நாள் நான்கு. பண்டைய தமிழக அரசர்கள் நால்வகை படைகளை வைத்திருந்தனர். நாள் கிழமை. வாரத்தின் நாள்கள் ஏழு ஆகும். நீலம் நீல நிறம். திருமாலின் நீலமேனி அழகு மிக்கது. நீளம் நெடுமை. தேசிய நெடுஞ்சாலைகள் பல கிலோமீட்டர்கள் நீளமானது. புல் விலங்கின் உணவு. கால்நடைகளுக்கு புல்லே சிறந்த உணவு. புள் பறவை. திருமால் கருடப்புல்லை ஊர்தியாக உடையவர். பால் உணவு. பால் குழந்தைக்கு ஏற்ற உணவு. பாழ் வலிய இடம். பண்டை அரசர்கள் போரில் பகைவர் நாடுகளை பாழாக்கினர். புலி விலங்கு. இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. புளி புளிய மரம். உப்பு புளி மிளகு விலை ஏறிவிட்டது. பொலி விலங்கு. யானைப்படை போர்க்களத்தில் பொலித்து தோன்றும். பொலி கொத்து. கல் தச்சர் அம்மியை பொலிவர். பொழி ஊற்று. வள்ளல்களின் கைகள் மேகம் போல் பொன்மழை பொழிந்தன. மூலை முடுக்கு. பூனையை கண்டவுடன் எலி மூலையில் ஓடி ஒளியும். மூளை அறிவுக்குரிய இடம். ஐந்து வயதிற்குள் குழந்தையின் மூளை நன்றாக வளர்ந்துவிடும். மூலை அகப்பை. சமையற்காரர் சோற்றை மூலையால் கிளறுவர்.
வலி வலிமை. முருகக் கடவுள் வலிமிக்க அரக்கர்களை போரில் வென்றார். வழி காற்று. இறைவன் வானாக மண்ணாக வளியாக நீராக நெருப்பாக எங்கும் நிறைந்துள்ளார். வழி பாதை. முன்னோர் காட்டிய வழியில் நாம் நடப்பது நல்லது. விலா எலும்பு. வள்ளிக்கு விலா எலும்பு வலிப்பதாக கூறினாள். விழா மரவகை. விளாம்பழம் சுவையுடையதாகும். விழா திருவிழா. திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. விலக்குதல் நீக்குதல். சான்றோர் மதுவை விலக்குவர். விளக்குதல் விளக்கமாகக் கூறல். ஆசிரியர் இலக்கண விதியை தெளிவாக விளக்கினார்.